மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது நம் மகிழ்வோடு கொண்டாடும் ஒரு மிக பெரும் விழா தீபாவளி. உலகம் முழுவதும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மகிழ்வோடு புத்தாடை அணிந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறோம். சிறார்கள் முதல் பெரியோர் வரை ஒட்டு மொத்தமாக கொண்டாடப்படும் ஒரு மிக பெரும் விழாதான் இந்த தீபாவளி. இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த தீபாவளி என்பதன் பொருள் என்ன? இந்த தீபாவளியை புற மகிழ்விலே கொண்டாடும் நாம் இதே தீபாவளியை அகத்திலே ஏற்றி அதன் வழியாக நாம் மகிழ்வு என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த நிலை இருக்கிறது அல்லவா, அதை தாண்டி ஒரு பெரிய மகிழ்வு நமது மனம் நிகழ்த்தும் ஒரு அற்புதத்தை காண வேண்டுமென்றால் இந்த தீபாவளி என்கின்ற ஒரு வார்த்தையின் பொருள் உணர்ந்து கொண்டால், இதன் ஆழத்தை உணர்ந்து கொண்டால், அந்த பெரும் மகிழ்ச்சியை, பெரும் ஆனந்தத்தை, பெரும் களிப்பை உணரக்கூடிய நிலையை நம்மால் பெற முடியும். இந்த தீபாவளி திருநாளை ஒட்டி நான் ஒரு கவிதை இயற்றியிருக்கிறேன். இந்த கவிதையிலே இந்த பேரின்ப பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையை விளக்கியிருக்கிறேன். இந்த கவிதையையும் இதற்கான விளக்கத்தையும் இப்பொழுது உங்கள் முன் நான் மிக பணிவோடு சமர்ப்பிக்கின்றேன். நண்பர்களே, இந்த கவியை முதலில் நான் வாசித்து விடுகிறேன். இதன் பிறகு இதற்கான விளக்கம் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். கவி: நிலை நின்ற நிலையொன்றை நிலையென்று அறிவர். விழிகொள்ளும் நிலை அதனின் அலை அசைவை அறியார். அலை அசையும் நிலை இசையும் விரி விசையில் உழலும். கொள்ளு விசை தள்ளு விசை இதன் கழிவில் சுழலும். வலிமிக்க வெளி அசைவில் வளி பூவில் வாழும். பூ சூழ்ந்த வளி திரியின் எரித்தீயே சூழும். வெளி உமிழும் வளி இணையும் உருமாறு பயமே. பயம் வாசம் பூ நிற்க உயிர் அருந்த வயமே. கால் வலியை குறுகு கொள்ள சுடர் தீபம் கொண்டார். வலி ஏற நுதல் தீபம் தவம் செய்வோர் கண்டார். வேல் பிரிய பிறை தோன்றி மறை அலறும் கலியே. வழி நுழைய தீபம் நடம் ஒளிர் தீபாவளியே. இதுதான் கவி. இந்த கவியிலே இந்த கவியின் பொருளை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். பொதுவாக தீபாவளி என்பது வழி தீபம் என்பதுதான் சரியாக இருந்திருக்க முடியும். பிரபஞ்ச பரிணாமத்திலே பஞ்சபூத தத்துவத்திலே இறைப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த வான் என்கின்ற விண் அது மலர்ந்து காற்றாக, நெருப்பாக, நீராக, நாம் வாழும் இந்த பூமியாக பரிணமித்து வந்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த ஆகாசம் என்கின்ற விண்தான் மூலமாக இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மூலமாக இருக்கிறது, அதுவே இயக்கமாக இருந்து கொண்டு சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சுழற்சியின் வழியாக ஒரு விசை ஏற்படுகிறது. அந்த விசை விரிந்து விரிந்து காந்தமாக மாறுகிறது. இந்த காந்தமாக மாறும்போது இங்கு ஆற்றல் என்கின்ற எனர்ஜி உருவாகிறது. இந்த ஆற்றல் என்கின்ற இந்த நிலை உருவாகும் போது இயக்கம் என்கின்ற நிலை அங்கே பலப்படுத்தப்படுகிறது அல்லது வலுப்படுத்தப்படுகிறது.
இந்த காந்தம் என்கின்ற நிலைதான் இந்த புவியிலே இருந்து கொண்டு நாம் அனைவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? இந்த நிலையிலே உருவாக்கி கொண்டிருப்பது இந்த காந்த நிலைதான். எனவே நண்பர்களே, இந்த காந்த ஆற்றல் மிகும்போது பேரின்ப பெருங்களிப்பும், இந்த காந்த ஆற்றல் குறையும் போது நமக்கு ஒருவித சலிப்பும் சோர்வும் ஏற்படுவது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நண்பர்களே, இந்த நிலையை புரிந்து கொண்டு இந்த காந்த பெருக்கத்தை, நமது உடல் ஆற்றலை, பேரின்ப பெருங்களிப்பை இதுவரை நாம் காணாத ஒரு பெரிய மகிழ்வை இந்த மனம் உணர வேண்டும். அந்த பேரின்ப பெருநிலையை உணர்ந்தவர்கள்தான் ஞானத்தை அடைந்து தவ யோகிகளாகவும் மகா முனிவர்களாகவும் யோகத்தை உடலிலே வளர்த்து அதன் வழியாக ஒரு பெருநிலையை அடைந்து மகிழ்ச்சியிலே திளைத்துக் கொண்டிருந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஞானிகளின் நிலைதான் இந்த பெருமகிழ்வின் நிலை. எனவே நண்பர்களே, இந்த பெருமகிழ்வை பெற வேண்டும் என்றால் இந்த தீபாவளி என்று சொல்லக்கூடிய நிலையிலே வழி தீபம் என்கின்ற நிலைதான் சரியாக இருந்திருக்க முடியும். அதாவது வழி என்பது காற்று, தீபம் என்பது நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஒளி என்று சொல்லக்கூடிய பிரகாசம். எனவே இந்த காற்றின் வழியாக இந்த ஒளியாகிய தீபம் அதை அடைய வேண்டும். அந்த தீபம் எரியும் போது ஏற்படக்கூடிய மகிழ்வை உணர வேண்டும். அந்த மகிழ்வை அனுபவித்து காந்தத்தை பெருக்கி ஆற்றல் என்கின்ற நிலை நம் உடலிலே எப்பொழுதும் நிலையாக நிலை கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே கூறப்பட்டிருக்கும் ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை நம்மில் எத்தனை பேர் புரிந்து கொண்டோம் என்பது தெரியவில்லை. புரிந்து கொண்டோர்கள் ஞான பெருமக்களாகவும் மிக சிறந்த அறிவு வல்லுநர்களாகவும் உடலிலே நோயற்ற தன்மை உடையவர்களாகவும் நமது முன்னோர்கள் ஞானிகளாக வாழ்ந்தார்கள் என்பதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கே தெரியும். எனவே இந்த நுட்பமான நிலையை, தீபத்தை காற்றின் வழியாக அடைய வேண்டும் என்கின்ற ஒரு ஞான வழியை நமது ஞான பெருமக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதன் வழியாக இந்த தவம் தியானம் என்கின்ற நிலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சரி, இது எப்படி காற்று நெருப்பாக மாறுகிறது என்பதை, அதாவது வெளியே காற்று நெருப்பாக மாறுவதை உணர்கிறோம். நமது உடலிலே அங்கத்திலே இந்த காற்று எப்படி நெருப்பாக மாறுகிறது, அந்த நெருப்பின் வழியாக எப்படி ஆற்றல் பெறுகிறது என்பது பற்றி இப்பொழுது இந்த கவியிலே நான் உங்களுக்கு விளக்குகிறேன். நிலை நின்ற நிலையொன்றை நிலையென்று அறிவர். அதாவது இந்த புவியிலே நிலையாக இருந்து கொண்டிருக்கும் மரம், செடி, கொடிகள், மற்ற எண்ணற்ற பொருட்கள், சடம் என்று சொல்லக்கூடிய உயிரற்ற பொருள், உயிர் என்று சொல்லக்கூடிய உயிருள்ள பொருள் அனைத்துமே ஒரு நிலையானதாக இருக்கிறது என்பதாக நாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது முழுவதும் அலை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். விழிகொள்ளும் நிலை அதனின் அலை அசைவை அறியார். உள்ளுக்குள்ளே அலை என்கின்ற ஒரு அசைவு ஏற்படும் போது அது நிலை போல தோன்றுகிறது. உதாரணமாக மின்விசிறி இருக்கிறது. அந்த மின்விசிறி 4 பாகங்களாக உள்ள ஒரு நிலையில இருக்கிறது. அதை சுழல விடும்போது அது ஒரு வட்டமாக தோன்றுகிறது. இது ஒரு உதாரணம். இது போலத்தான் சுழல் நிலையிலே அலை இருக்கும்போது அது ஒரு காட்சி பொருளாக இருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை நமக்கு அளிக்கிறது என்பதுதான் இந்த மின் விசிறியின் உதாரணம். அலையசையும் நிலையசையும் விரிவசையில் உடலும். அலை அசையும், அலை என்கின்ற நிலை உருவாகிறது. அதற்கு நிலை இசையும் மூலமாகிய அந்த இறைப்பொருள் அதற்கு உதவுகிறது. அதாவது மூலத்திலிருந்து அலை தோன்றுகிறது. விரிவிசையில் உழலும். விரிவிசை என்பது இந்த அலை அந்த மூலத்திலிருந்து கிளம்பி சுழல்கிறது. சுழலும் போது அது விரிகிறது. விரிந்து ஒரு காட்சி பொருளாக நமக்கு தெரிகிறது. கொள்ளு விசை தள்ளு மிசை இதன் கழிவில் சுழலும். அதாவது ஒவ்வொரு அலைக்கும் இது போன்ற எண்ணற்ற இந்த பிரபஞ்சத்திலே எண்ணற்ற அணுநிலை நுண்ணிய பொருளாகிய இறைப்பொருள் சுற்றி சுழன்று கொண்டே இருக்கிறது.
வெட்ட வெளி என்பது இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. இந்த வெட்ட வெளியிலே புவியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வெட்ட வெளியிலே, அதாவது நமது பூமியானது சுற்றி சூரியனை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த சூரியன் நமக்கு தந்தையாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் வழியாக நமக்கு ஆற்றல் கிடைத்து கொண்டிருக்கிறது வெப்பம் என்கின்ற நிலையிலே. இந்த சூரியனை சுற்றும் போது எப்படி சுற்றுகிறது? அதன் வழி தடம் மாறாமல் ஒரு குறிப்பிட்ட நீள்வட்ட பாதையிலே சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த நீள்வட்ட பாதையிலே சுற்றி சுழலும் போது அதை தாங்கி பிடிப்பது யார்? அதுதான் வெட்டவெளி. இந்த வெட்ட வெளியிலே சுற்றி சுழல்வதுதான் இந்த புவி. இந்த புவியிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, இது ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன். அதாவது சூரியனிலே ஒரு விசை இருக்கிறது, புவியிலே ஒரு விசை இருக்கிறது. இரண்டுக்கும் கொல்லும் விசை தள்ளும் விசை என்கின்ற நிலை அந்த அலை இயக்கத்தின் வழியாக வந்து கொண்டே இருக்கிறது. சூரியனிலே ஒருவித கொல்லும் விசையும் தள்ளும் விசையும் இருக்கும். அதே போல புவியிலேயும் கொல்லும் விசையும் தள்ளும் விசையும் இருக்கும். இந்த இரண்டு விசைகளையும், அதாவது சூரியனின் கொள்ளு விசை தள்ளும் விசை, பூமியின் கொள்ளும் விசை தள்ளும் விசை, இந்த இரண்டு ஏற்படக்கூடிய வித்தியாசம் இருக்கிறது அல்லவா சூரியனுக்கும் பூமிக்கும். இந்த வித்தியாசம்தான் பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம். இந்த தூரத்திலே தான் அந்த நீள்வட்ட பாதை அமைத்து கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வலிமிக்க வெளியசைவில் வழிப்பூவில் வாழும். வலிமிக்க வெளி அசைவில், வலிமிக்க என்பது வலிமை பொருந்திய வெளி அசைவில் என்றால், வெளி என்பது வெட்ட வெளி. இந்த வெட்ட வெளி தரக்கூடிய அந்த இயக்க நிலையிலே வலி பூவில் வாழும். வலி என்பது காற்று. இந்த காற்று, பூ என்பது பூமி. இந்த பூமியிலே இந்த வலி என்கின்ற காற்று ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த வரியின் பொருள். பூ சூழ்ந்த வலி திரியின் எரித்தீயே சூழலும். இந்த பூ என்கின்ற புவி சூழ்ந்த வலி என்ற காற்று திரியின் என்றால் மாறுபாடு அடையும் போது எரித்தீயே சூழும். அது நெருப்பாக மாறுகிறது. இது புற வாழ்க்கையிலே. இதுவே அக வாழ்க்கையிலே எப்படி நிகழ்கிறது என்பதை சொல்ல இருக்கிறேன்.
வெளி உமிழும் வலியினையும் உருமாறும் பயமே. அந்த வெளி என்கின்ற பிரபஞ்ச இயக்கம், பிரபஞ்சம், உமிழும் என்றால் தரக்கூடிய வலி இணையும், வலி என்பது காற்று, அந்த காற்றானது இணையும் என்றால் இரண்டு மூலக்கூறு இணைகிறது. அந்த இரண்டு மூலக்கூறு இணையும் போது அது நீராக மாறுகிறது. ஹைட்ரஜன், ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இரண்டு காற்று, இரண்டு வாயுக்கள் இணையும் போது அது நீராக மாறுகிறது. பயம் என்பது நீர். அந்த நீர்தான் இங்கே நான் கூறுகிறேன். பயம் என்பது நீர். பயம் என்ற சொல்லுக்கு நீர் என்ற பொருள் இருக்கிறது. பயம் வாசம் பூ நிற்க உயிரிழந்த பயமே. இந்த நீரானது வாசம் என்றால் இங்கே இந்த புவியில இருக்கும் வரை, இந்த பூ நிற்க என்றால் இந்த புவியிலே இந்த நீர் இருக்கும் வரை உயிரிழந்த வயமே. இந்த உயிர்கள் அதை அருந்தி மகிழ்ந்து வாழ்கிறது. கால்வழியை குறுகு கொள்ள சுடர் தெய்வம் கொண்டார். இந்த கால் என்கின்ற காற்று, வழி என்பதும் காற்றுதான். இதை நான் அழுத்திச் சொல்கிறேன். அதுதான் கால் வழியை. கால் வழியை குறுகு கொள்ள, குறுகு என்பது நாசி. இந்த நாசி வழியாக நாம் சுவாசித்து உயிர் வாழ்கிறோம். எனவே இந்த உயிர் எப்படி இயங்குகிறது என்கின்ற தன்மையை உணர்ந்து கொண்ட ஞான பெருமக்கள் இந்த காற்று தானே நம்மை வாழ வைக்கிறது. இந்த காற்றின் மகிமையை உணர்ந்து கொண்டு அதன் வழியாக இறைத்தன்மையை உணர்ந்து கொள்ள முடியுமா என்ற முயற்சித்து பல பயிற்சிகளை மேற்கொண்டு அந்த பயிற்சியின் வழியாக நிறைவில் கிடைத்ததுதான் தியானம் தவம் என்கின்ற ஒரு நிலை. அந்த தியானம் தவம் என்கின்ற நிலையை உணரும்போது அந்த இறை நிலை சுடராக, வெப்பமாக, பிரகாசமாக நெற்றி புருவத்திலே எரிந்ததை உணர்ந்தார்கள். உணர்ந்து மகிழ்ந்தார்கள். அந்த சுடர் வரும்போது ஏற்படக்கூடிய அளவிட முடியாத ஒரு பேரின்பத்தை அடைந்தார்கள் ஞான பெருமக்கள். அந்த அடைந்த நிலையை உணர்ந்து அதன் வழியாக பல கவிகளை இயற்றி நாம் உணர்ந்து கொள்ள அவர்கள் நமக்கு அளித்தார்கள். அதுதான் இந்த நாசி வழியாக காற்று செல்கிறது. இந்த காற்று உயிர் வாழ்வதற்கு உதவியாக இருக்கிறது. இந்த காற்றை இறை காற்றாக மாற்றி வடகலை இடகலை என்ற நிலையிலே உள்ளே செலுத்தும் போது தியான நிலையிலே சுழுமுனை என்கின்ற நிலை. வடகலை என்பது வெப்பக்கலை, வெப்பநிலை, இடகலை என்பது குளிர்நிலை, சுழுமுனை என்பது இந்த இரண்டும் கலந்த கலவை. இது மூன்றும் இந்த மூன்றும் இணைந்த நிலைதான் திரிசூல நிலை.
இந்த திரிசூல நிலையை நாம் அடைந்துவிட்டால் நெற்றி புருவம் நடனம் அங்கே சுடராக தீபமாக எரியும். அதாவது இந்த காற்றின் வழியாக தீபம், வலி என்கின்ற நிலை தீபம், இதுதான் வலி தீபம். இந்த வலி என்கின்ற காற்று தீபத்தை உருவாக்குகிறது. இதுதான் இங்கே நான் குறிப்பிடும் ஒரு வார்த்தை. எனவே கால் வழியை குறுகு கொள்ள சுடர் தீபம் கொண்டார். அதாவது காற்றின் வழியாக நெற்றியிலே சுடரை கண்டார்கள். வழியேற நுதல் தீபம் தவம் செய்வோர் கண்டார். இந்த காற்றானது அதன் நிலையை மாற்றும் போது முதல் என்பது நெற்றி, அந்த நெற்றி வழியாக தீபம் என்கின்ற நிலையை கண்டார்கள். அதுதான் ஆக்கினை சக்கரம் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்திலே, புருவ மத்தியிலே ஏற்படக்கூடிய ஒரு ஒளி நிலை. அதை கண்டார்கள் ஞான பெருமக்கள். வேல் பெரிய பிறை தோன்றி மறை அலரும் வலியே. இந்த வேல் என்பதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திரிசூல நிலை, வடகலை இடகலை சுழுமுனை. இந்த காற்றானது நிலை மாறும்போது தவ நிலையிலே வடகலை இடகலை சுழுமுனையாக பிரிந்து திரிசூல நிலையை அடைகிறது. அடையும் போது பிறை தோன்றி, பிறை என்பது பீனியல் சுரப்பி, இது பிறைச்சந்திரன் போன்று நமது தலைப்பகுதியிலே அமைந்திருக்கிறது. இந்த பிறைச்சந்திரன் போன்ற பீனியல் சுரப்பி இயங்க ஆரம்பித்து அங்கே இறைத்திரவம் சுரந்து நமக்கும் அந்த இறைவெளிக்கும் ஒரு பாலமாக இருந்து தவ மேம்பட, தவம் அங்கே உற்பத்தியாக, தவம் சித்தியாக மிக அற்புதமாக வேலை செய்கிறது இந்த பீனியல் சுரப்பி. அதுதான் அரைவட்ட வடிவத்திலே இருக்கக்கூடிய நிலை. இதுதான் பிறை. பிறை தோன்றி மறை அலரும். மறை என்பது தாமரை. இந்த நெற்றி புருவத்திலே ஆக்கினை சக்கரம் இயங்கும் போது அங்கே சுடர்விட்டு எரிகிறது. எரியும் போது அந்த நிலை தொடர்கிறது. தொடரும் போது தலை உச்சியிலே துரிய நிலைக்கு செல்கிறது. அந்த துரிய நிலைக்கு செல்லும் போது அங்கே தாமரை என்று சொல்லக்கூடிய 1000 இதழ் என்று சொல்கிறார்கள். இந்த தாமரை மலர்கிறது. மலரும்போது அங்கே அமுதம் என்கின்ற ஒரு நிலை உருவாகிறது. இந்த அமுதம் சுரந்து விட்டால் பசி பிணி தாகம் அற்ற நிலை ஒன்று உருவாகிறது என்று சொல்கிறார்கள் ஞான பெருமக்கள்.
எனவே அந்த நிலையை அடைய வேண்டுமென்றால், இந்த வேல் பிரிய வேண்டுமென்றால், திரிசூல நிலையை உணர வேண்டுமென்றால் நமக்கு என்ன தேவை? வலி என்கின்ற காற்று தேவை. இந்த காற்றின் நிலையை மாற்றும்போது ஏற்படக்கூடிய தீபம்தான் வலி தீபம் என்று சொல்லக்கூடிய தீபாவளி. வலினுடைய தீபம் நடம் ஒளிர் தீபாவளி. இந்த வலி காற்று நாசிலே நுழைந்து தவம் ஏற்றும்போது, இறைவனோடு இரண்டர கலந்து இருக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு விளைவு அகக்காட்சியாக இறைவனை கண்டு பெருமகிழ்வு என்று சொல்லக்கூடிய பெருங்களிப்பு நிலையை இதுவரை நாம் இந்த நிலையை கண்டிருக்கவே மாட்டோம். அந்த அளவிற்கு ஒரு பேரின்பம் தோன்றும் என்பதுதான் இந்த கவியின் ஒரு வரி கருத்து. எனவே நண்பர்களே, மகிழ்வு என்று சொல்லிக்கொண்டு நாம் தீபாவளியை கொண்டாடுகிறோம். அதுவும் தேவை என்றாலும் இந்த அகமகிழ்வு இறை காட்சியை கண்குளிர காண வேண்டும். தீபாவளி என்று சொல்லக்கூடிய நிலையிலே வழி தீபமாக மாற வேண்டும். நீங்கள் அனைவரும் அந்த வழி என்கின்ற காற்றை தவமாக மாற்றி அந்த தவ நிலையிலே இறை காட்சியை அகக்காட்சியாகத்தான் நாம் காண முடியும். புறக்காட்சியாக நாம் கற்பனையிலே கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அகக்காட்சியிலே காணும் அந்த அற்புதமான தீபச்சுடர்தான் வழி வழியாக, வழி என்கின்ற காற்று வழியாக கிடைக்கக்கூடிய ஒரு பேரானந்தம். இதை அனைவரும் உணர வேண்டும். என்று நாம் இதை நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக உணர்கிறோமோ அப்பொழுது இந்த உடல், மனம், உயிர் அனைத்தும் மகிழ்வோடு இருக்கும். பிறரோடு பிணக்கு ஏற்படாத நிலை, உடலிலே நோய் வராத நிலை, மனம் எப்பொழுதும் ஆனந்த பெருநிலை அடையும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். தீபாவளி என்பது வழி தீபம், வழி என்பது காற்று, தீபம் என்பது சுடர். இந்த வழி என்கின்ற காற்றின் வழியாக சுடர் தீபம் என்று சொல்லக்கூடிய அந்த நெற்றி புருவ நடனத்தை உணர வேண்டும். அதன் வழியாக அனைவரும் பேரானந்தத்தை அடைவோம் என்று கூறி விடை வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.